Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்போ ரொம்பவே விறுவிறுப்பா மேட்ச் போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட கிளைமேக்ஸை நெருங்கிட்டோம். இந்தியா ஜெயிக்க போதா இங்கிலாந்து ஜெயிக்க போதான்னு இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணும்போதே தெரிஞ்சிட போகுது. ஏன்னா நமக்கு இன்னும் ஒரு 4 விக்கெட் தான் இருக்கு, அவங்களுக்கு வந்து ஒரு 35 ரன் தான் இருக்கு. இதை பத்தி கருத்துக்களை வந்து சார் கிட்ட கேட்கலாம். படவி சார் வணக்கம். மேட்ச் நேற்று எப்படி பாத்தீங்களா?
ஓ, எக்ஸைட்டிங்கா போச்சு. ஆஸ் யூஷுவல் அந்த டாப் பில்லிங் இருக்குது, அந்த ரெப்புடேஷன் இன்டாக்டா தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் டேல இருந்து இன்ஃபேக்ட் 25th டேக்கு போகுது. நேற்றுக்கு ஹியூஜ் ஸ்பெக்டாகுலர் டே. நேற்றுக்கு ஃபார்ச்சுனேட்லி என்னன்னா முதல்ல வெதருக்கு thanks சொல்லிடணும். நிறைய எதிர்பார்த்தோம், மழை கொஞ்சம் லேட்டா வந்து கொஞ்சம் இரிட்டேட் பண்ணிட்டு தவிர best part of the day cricketing weather இருந்தது டெஃபினட்டா. ஸோ நல்ல ஆக்ஷன் பார்க்க முடியுது. ஒரு வீக்கெண்டு அதுமா அட்டகாசமான அட்டகாசமான கிரிக்கெட் மேட்ச், அதான் மேட்ச்னு சொல்லணும். டெஃபினட்டாவே அந்த என்கவுண்டர் ரொம்ப அட்டகாசமா இருந்ததுங்க.
Okay okay sir. இப்போ நேத்தி அந்த கேட்ச் டிராப் வந்து எவ்வளோ பெரிய ரோல் பிளே பண்ணிருக்குன்னு நினைக்கிறீங்க சார்? ஆல்ரெடி வந்து ஜெய்ஸ்வாலுக்கு விட்ட கேட்சஸ் தான் வந்து இவ்வளோ பெரிய டார்கெட்ஸ் ஃபிக்ஸ் பண்றதுக்கே ஒரு இதா இருந்துச்சு. அதே போல இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
ஹியூஜ் மூமெண்ட் தான், பட் அதுதான் ஒரே ஃபேக்டர்னு சொல்ல முடியாது. எந்த கிரிக்கெட் ஈவெண்ட்டுமே ஒரு கேட்சோ ஒரு பார்ட்னர்ஷிப்போ ஒரு பால்லையோ ஒரு லேப்ஸ்லயோ வந்து நம்ம அதை பார்த்தோம்னா அது ரொம்ப narrow minded way of looking at it. But Siraj என்னன்னா அப்பதான் ஒரு டைனி பிட் ஆஃப் பிரேக் போயிட்டு உள்ள வராரு. உள்ள வந்தோடனே அந்த பால் அவரை துரத்தின்னு வருது. நல்ல கேட்ச், கூலா காமா லைன்ல ஒரு ஹுக் ட்ராப்ல பிடிச்சிருக்காங்க. ப்ரூக் பாத்தீங்கன்னா ஜென்ரலா ஹுக் ஷாட்டை கிரவுண்டே பண்றது இல்ல, வாரி வாரி தான் விடுறாரு வெளில அடிக்க முடியுன்ற தைரியத்துல. நல்லா ஏர்லியா குயிக்கா ஸ்பாட் பண்ணி ஒரு டாமினன்ட் சைடுன்ற மாதிரி அடிக்கிறாரு. அது ஒரு ஸ்பெக்டாகுலர் இன்ஸ்டிங்க்ட் தான் டு ஹுக். பட் அது கேட்ச் தான் டெஃபினட் நல்லா பிடிச்சாரு. பிடிச்சிட்டு என்னன்னா ஒரு micro second, nano second, whatever it is, டக்குன்னு அசந்துட்டாருன்னு சொல்லலாம். அவருக்கு அந்த அவேர்னஸ் இல்லையா, what ever it is, அந்த ரோப்பை மேய்ச்சிட்டு வெளில போயிட்டாரு. அதுக்கப்புறம் ரிக்ரெட் பண்ணி பிரயோஜனம் இல்லை. 6 ரன் புக்ல போதாத்துக்கு இதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ப்ரூக் வந்து ஒரு சான்ஸே கொடுக்கல. ஒரு கவுண்டர் அட்டாக்கிங் அசால்ட் போலர்ஸ் அன்னவேற அடிச்சிட்டாரு. இறங்கி இறங்கி அடிச்சுட்டு ஆகாஷ எல்லாரையும் பிரிச்சு கிழுகினு கிழிச்சிட்டு சடனா ஒரு இம்பீட்டஸ் கட்சித்து, ஒரு மொமெண்டம் கட்சித்து. ஸோ அதுக்கப்புறம் இந்தியாவால் ரிகவரே ஆக முடியல. போதாத்துக்கு நம்மளும் கொஞ்சம் அவருக்கு என்ன பண்ணுன்னு தெரியாம ஐடியாஸ் இல்லாம ரெண்டு பக்கமும் ஃபீட் பண்ணி அழகா ரூட்டும் அந்த கண்டிஷன்ஸை அழகா நிர்ணயிச்சுட்டு இவர் பார்ட்னர் ஃபெலோ யார்க்ஷயர் மேன் நல்லா ஆடுறான்னு தெரிஞ்சுட்டு அவரும் வந்து அவரோட கம்பீட் பண்ணாம காம்ப்ளிமெண்ட் பண்ணி சிங்கிள் எட்டு அவருக்கு நிறைய ஸ்ட்ரைக் கொடுத்து அடி அடி நஷ்டாரு. ஸோ சிராஜ் பண்ணது ஒரு சின்ன பிளண்டர் தான் டெஃபினட்டா. பட் அதுதான் கிரிக்கெட், என்ன பண்ண முடியும். அதுக்கப்புறம் அஃப்கோர்ஸ் நம்ம சொன்ன மாதிரி எங்க கிரெடிட் கொடுக்கணுமோ அவங்க கொடுக்கணும். அந்த ரூட் அண்ட் அந்த யார்க்ஷயர் பேர் ப்ரூக் ரொம்ப ரொம்ப அழகா ஆட்டாங்கன்னு சொல்லலாம்.
Okay sir. இப்ப ரூட்டோட பேட்டிங் பார்த்தோம்னா நேத்து ஒரு செஞ்சுரி போட்டாரு. ஆரம்பிக்கும் போது அப்படி ஒன்றும் ஆரம்பிக்கல. பட் ஆனா அடுத்தடுத்து இவ்வளோ செஞ்சுரிஸ், 39 சார் இப்போ?
ஆமா, you're right. Sangakkara தாண்டி போயிட்டார். ஹெடிங்லி கேம்ல நம்ம மறந்துடுது. இந்த 50 60லாம் நமக்கெல்லாம் அவ்வளோ ஞாபகம் இல்லை. அந்த சேஸ்ல கூட பாத்தீங்கன்னா எவென்ச்சுவலா 50+ not out வந்தாரு. அந்த ஹெடிங்லி சேஸ்ல கூட பாத்தீங்கன்னா கிராலி டக்கெட் ரொம்ப அற்புதமா ஆடி அந்த லாஸ்ட் டே சேஸ்ல இவரும் ஒரு tiny bit of part play பண்ணாரு. அதுக்கப்புறம் எட்ஜ்பாஸ்டன் ஒரு பேட்டிங் பியூட்டியில அவர் ஃபெயில் ஆனார். அதான் irony of the game. Tough கண்டிஷன்ஸ்ல root அடிச்சிருக்காரு, ஆனா எட்ஜ்பாஸ்டன்ல அடிக்கல. அதுதான் அந்த கேமை வந்து எபிட்டமைஸ் பண்றது. அந்த எக்ஸாம்பிள் தான் பாருங்க. நல்ல பேட்டிங் பியூட்டில அவரால் ரன் அடிக்க முடியல. பட் வேற மற்ற ஹாஸ்டைல் பிச்சர்ஸ், டஃப் பிச்சர்ஸ்ல, சீமிங் ஸ்விங்கிங் கண்டிஷன்ஸ்ல ஃபோர்த் இன்னிங்ஸ் சேஸ்ல நேதிக்கு நல்லா ஆர்கெஸ்ட்ரேட் பண்ணி அட்டகாசமா ஆடி இருக்காரு. ஒரு குவாலிட்டி பிளேயர். அவரோட சில பேர் டவுட்டர்ஸ் இருக்காங்க, 13,000 ரன் அடிச்சுட்டு கூட ஆஸ்திரேலியால 100 அடிக்கலையே 100 அடிக்கலையேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. 3 டூர் ஏதோ போயிருக்காரு, 80 90 அடிச்சிருக்காரு, 9 50 ஏதோ அடிச்சிருக்காரு. 80 90க்கும் 100க்கும் ஒன்றும் பெருசா பிரமாதமா வித்தியாசம் இல்லை. ஸோ அந்த 10 20 ரன் தான் கொஞ்சம் நேரோவா பாக்குறாங்க எல்லாரும். அந்த அடிக்காத வந்து பாக்குறாங்க, அடிச்சதை பாக்குறது இல்லை. ஸோ ஒரு all time great English player and definitely one of the best the world has ப்ரொடியூஸ்னே சொல்லலாம் யார்க்ஷயர் சேர்ந்த ஜோ ரூட்.
ஓகே சார். இப்போ அவரை வந்து சச்சின் கூட கம்பேர் பண்றதுல நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? ஏன்னா நிறைய பேர் வந்து சச்சின் கூட கம்பேர் பண்ணாதீங்க அந்த மாதிரிலாம் சொல்றாங்கல்ல, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கம்பேரிசன்ஸ் சில்லிங்க, கரெக்ட் தான் அவங்க சொல்றவங்க, கரெக்ட் தான். நானும் அந்த பிரிகேட்ல தான் இருக்கேன்னு சொல்ல கம்பேர் பண்றதே ஒரு சில்லி, ஒரு ஹியூமன் மைண்டோட ஒரு பிரச்சனைங்க. எப்ப பார்த்தாலும் அது இருந்துன்னு தான் இருக்கும். ஏர்லியர் ஜென்ரேஷன்ல நாங்கெல்லாம் சின்ன பசங்களா இருக்கச்சே கவாஸ்கர் பெட்ரா, விஸ்வநாத் பெட்ரான்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் விராட் கோலியா, ரோஹித் சர்மாவா, ராகுல் டிராவிடா, டெண்டுல்கரா, இல்ல அந்தந்த அந்த ஸ்பியர் ஆஃப் ஆக்டிவிட்டியை வச்சுட்டு நம்ம அந்த ஜென்ரேஷன்ல அப்படிதான் பண்ணிட்டு இருப்போம். ஸோ இது வந்து இது பர்பச்சுவல் ஒரு டிராயிங் ரூம் கான்வர்சேஷனுக்கு இது நல்லா இருக்கும், பேசினே இருக்கலாம். இது யாரோட ஃபேவரட்டோ அவங்க மனசு அந்த பக்கம் ஏங்கும். ஸோ அதை வச்சுட்டு அவங்க ஆர்கியூ பண்ணுவாங்க. தவிர சச்சின் ஒரு ஹியூஜ் பிளேயர் இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா அவர் வரும்போது இந்தியா அந்த அளவுக்கு வின் பண்ணல, அப்ராட்ல எல்லாம் போய் வின் பண்ணல. அவர் அட்டகாசமா ஆடுவார், தவிர கலெக்டிவா யூனிசனா இந்தியா ஃபைட் பண்ணாதனால ரிசல்ட்ஸ் கிடைக்கல. பட் அவர் ஒரு 10 இயர்ஸ் சர்க்கியூட்ல இருந்ததுக்கு அப்புறம் கண்ணா பின்னான்னு பிளாசம் ஆகி, அதாவது டேர்ன் ஆஃப் the மில்லினியம்ல பாத்தீங்கன்னா அவரோட சக்சஸும் வேற லெவல், ஸ்ட்ராட்டோஸ்பியர் லெவலுக்கு போயிட்டு நிறைய பிளேயர்ஸ், நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் பிளேயர்ஸை இன்ஸ்பயர் பண்ணி பாத்தீங்கன்னா 01 அதுக்கப்புறம் எல்லாம் இந்தியா ஒரு ஃபினாமினல் டூரிங் சைடு ஆயிடுத்து. அதுக்கப்புறம் தான் நம்ம நல்லா ஆடி சவுத் ஆப்பிரிக்கால வின் பண்றது என்ன, ஆஸ்திரேலியால வின் பண்றது என்ன, பாகிஸ்தான்ல வின் பண்ணோம். ஸோ எல்லாத்துலயுமே ஒரு ஹியூஜ் ரோல் பிளே பண்ணார் சச்சின். ஒரு ஜீனியஸ் தான் வித் பேட். அவரோட ப்ரிப்பரேஷன் எல்லாருக்குமே அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ராடினரி ஸ்கில்ஸ் அவரோட என்டோட் ஆகி வரது கிடையாது. இன்டர்நேஷனல் போர்ட்ல சீக்கிரம் வந்திருக்காரு. சீக்கிரம் வந்தாலும் அந்த ஒரு ஜெஸ்டேஷன் பீரியட் இருந்து அந்த லேர்னிங்ஸும் வந்து பினாமினல் ஹார்ட் ஒர்க்கர் வேற. ராகுல் டிராவிட் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஸ்கில் இல்லை, but phenomenal hard worker. Sachin வந்து பாத்தீங்கன்னா கண்ணா பின்னான்னு டேலண்டடு. கடவுளே வந்து ஒரு டேலண்ட்ன்ற பிரசாதம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிச்சு, சச்சின் 2-3 வாட்டி வாங்கிட்டாரோன்ற மாதிரி சந்தேகம் வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு டேலண்ட், அதுக்கேற்ற மாதிரி ஒரு insane appetite to work hard work, அந்த காம்பினேஷன் தான் ஹியூஜ் பிளேயர். எந்த பிளேயருமே அந்த லெவல்ல பாத்தீங்கன்னா ஹார்ட் ஒர்க் பண்ணாம இருக்க போறது இல்லை. பட் சச்சினுக்கு என்ன எட்ஜ் இருந்ததுன்னா அந்த talent, natural talent, overflowing with natural talent. அது வெரி வெரி ஃபியூ பீப்புள் அந்த மாதிரி ஆர் என்டோட் வித். ஜோ ரூட் பாத்தீங்கன்னா பினாமினல் ஹார்ட் ஒர்க்கர் தான் அவரும். பயங்கர டேலண்ட்னா இல்லைன்னு தான் சொல்லணும். ராகுல் டிராவிட் மாதிரி அவர் பயங்கரமான ஹார்ட் ஒர்க்கர். சங்கக்காரா இவங்கெல்லாம் வந்து இன்சேன்லி ஹார்ட் ஒர்க்கிங் பீப்புள். வேற நம்ம பாண்டிங், டெண்டுல்கர்லாம் பயங்கரமான talent combined with hard work. இப்படிதான் நான் சொல்லுவேன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, இப்போ நீங்க சொல்றபடி பார்க்கும்போது ரிக்கி பாண்டிங்லாம் கமெண்ட்ரி பண்ணும்போதே பாத்தீங்கன்னா பேட்ஸ்மேன் என்ன மிஸ்டேக் பண்றாங்க, எவ்வளவு கேப் விடுறாங்க, இதுல எப்படி அவுட் ஆக்கலாம்னு அங்கேயே அவர் முடிச்சிடுறாரு. மேபி அந்த இங்கிலாந்துல வந்து அந்த கமெண்ட்ரி இதை வந்து வச்சிருப்பாங்களா, அதை கேட்டாலே அனாலிசிஸ்லாம் தேவையில்லாம அவுட் எடுக்கலாம் போல, அந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு. இப்போ ரொம்ப ஜீனியஸா போயிட்டு இருக்காரு.
ஆமாமா, ரொம்ப டிசர்னிங் மைண்ட் அவருக்கு, ரொம்ப ஷார்ப் மைண்ட். அந்த ஃப்ளூயன்சி அழகா, அந்த டெக்னிக்கல் அந்த எக்ஸாக்டிடியூட் இருக்குது இல்லையா, அந்த கேமு அந்த ஒரு ஃபவுண்டேஷன் அழகா எங்க தப்பு நடக்கிறதுன்னு அழகா சொல்லுவாரு, ப்ரிசைஸா கன்சைஸா சொல்லுவாரு. ரொம்ப அட்டகாசமான analyst of the game. But இப்பதான் தெரியுது, மைக்ரோஃபோனை புடிச்சுன்னு பேசுறச்சுதான் அவர் மைண்ட் எப்படி டிக் ஆயிருக்குது, எப்படி பேக் டிராப்ல ஒர்க் பண்ணியிருக்காரு, என்ன மாதிரி யோசிக்கிறாரு, பேட்டிங் ஆடுறச்ச எப்படி ரன் அடிச்சிருக்காருன்றதெல்லாம் நமக்கு ஒரு கிளிம்ஸ் கிடைக்குது, அவர் பேசுறச்சு தான் கிடைக்குது. So extraordinary player Australian conditions. அவரு கூட பாத்தீங்கன்னா இந்தியால இன்னும் பெருசா சக்சஸ் இல்லை, அதனால அவரு லெசர் கிரேட் பிளேயர்னு யாருமே சொல்றது இல்லை. ஒரு 100 ஏதோ தான் அடிச்சிருக்காரு, 2-3 ட்ரிப் வந்திருக்காரு தவிர. ஸோ இங்க ஸ்பின்னிங் பால்ல சஃபர் பண்ணார் தவிர, பட் ஃபினாமினல் பிளேயர் தான் அவர், ரிக்கி பாண்டிங்.
ஓகே சார், இப்போ நம்ம மேட்ச்குள்ள வந்துடலாம். இப்போ மேட்ச்ல பாத்தீங்கன்னா இப்போ இந்தியா வந்து ஃபியூச்சரா என்ன யோசிக்கணும்? ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு டீம் செட் பண்ணிட்டாங்க. பட் உங்களுடைய இதான் என்ன நீங்க நினைப்பீங்க?
இந்த சைடு இருக்க போகுதுங்க, 5-6 வருஷம் இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப தூரமும் அப்படி வச்சு பார்க்க முடியாது. த கோர் நியூக்ளியஸ்ன்னுவோம், அந்த சைடோட நியூக்ளியஸ் அதே தான் இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஜெய்ஸ்வால் யங்கு, கில் யங்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாம் சாய் சுதர்ஷன் is young. Okay, நிறைய சக்சஸ் கிடைக்கல தவிர மேலே இன்வெஸ்ட் தான் பண்ண போறாங்க. Pant is also relatively young. So அந்த கோர் நியூக்ளியஸ் யங்கா தான் இருக்குது. Okay, Bumrah probably on his last legs. சிராஜுக்கு இன்னும் கேஸ் டேங்க்ல ஒரு 3-4 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய ஐபிஎல் வேற ஆடுறாங்க. ஸோ ஒரு கிரிட்டிக்கல் டைம் தான். ஸோ 3 ஃபார்மேட் ஆடுறவங்க பேர்ன் அவுட் ஆகக்கூடாது, அந்த தாகத்தையும் நரிஷ் பண்ணி நர்ச்சர் பண்ணிட்டு இருந்துட்டே இருக்கணும், பாடிஸையும் பார்த்துக்கணும். ஸோ பை அண்ட் லார்ஜ் பார்த்தீங்கன்னா பேட்டிங் ஸ்ட்ரென்த் எல்லாமே இன்டாக்டா இருக்க மாதிரி தான் இருக்கு. உள்ள 1 or 2 பிளேயர்ஸும் வெயிட்டிங் இந்த விங்ஸ். ஐயருக்கு சான்ஸ் கிடைக்கலாம். நாளைக்கு இந்தியன் சப்கான்டினென்ட்ல மேட்ச் ஆரம்பிக்கிறச்சு Iyer will be dying and itching to get back. So அவரும் ஒரு நல்ல பிளேயர். ஸோ கொஞ்சம் அயன் அவுட் பண்ணும் technical deficiencies. So by and large இந்த core nucleus of the side பார்த்தீங்கன்னா யங் ஃபாஸ்ட் பவுலர்ஸும் நிறைய இருக்காங்க. ஜென்ரலா ஃபாஸ்ட் பவுலர்ஸை யங்கா பிளட் பண்ணுவாங்க. ஸ்பின்னர்ஸ் கொஞ்சம் டைம் ஆகும் மெச்சூரா இருக்கு. எப்படி இந்த ஈக்குவேஷன்ல நம்ம சென்னை சேர்ந்த வாஷிங்டனை பத்தி பேசாம இருக்க முடியும்? ஸோ அவரும் ரிலேட்டிவ்லி யங்கர் தான். பட் சீக்கிரமா சர்க்கியூட்குள்ள வந்ததுனால அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து அந்த பாடத்தை கத்துன்னு அந்த குட்ஸை ப்ரொடியூஸ் பண்றது நம்ம அட்டகாசமா பாக்குறோம். ஸோ அவரும் லாங் டேர்ம்ல ஒரு மிடில் ஆர்டர் பிளேயரா இருப்பாரு. One or two players like Jadeja and Bumrah probably on their last லெக்ஸ்ன்னு சொல்லலாம்.
மோஸ்ட்லி இந்த டூரை விட பும்ரா ரிட்டையர் அனௌன்ஸ்மெண்ட் பண்றதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்றாங்களே சார், அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஹோம் சீரிஸ் இருக்குது. நம்ம I think ஏற்கனவே பேசுற மாதிரி வெஸ்ட் இண்டீஸ், சவுத் ஆப்பிரிக்காலாம் ஹோஸ்ட் பண்ண போறோம். ஸோ அதெல்லாம் வே அப் பண்ணுவாரு. அந்த டிசிஷன்லாம் வே அப் பண்ணுவாரு. He'll probably pick and choose. 40-45 games ஆட்டு 200+ wickets எடுத்திருக்காரு. ஆல் டைம் கிரேட் பேந்தியன்ஸ் அந்த லிஸ்ட்ல ஆண்டி ராபர்ட்ஸ், அந்த மாதிரி Joel Garner, Malcolm Marshall, Curtly Ambrose, Richard Hadlee, அந்த மாதிரி டெனிஸ் லில்லி மாதிரி பேசுறாங்க already because of the strike rate. Waqar Younis, Wasim Akram இவங்களாம் அதாவது எவ்வளவு பால்குள்ள 6 ஓவர், கிட்டத்தட்ட 6, 7 ஓவர், 8 ஓவருக்குள்ள ஒரு ஒரு டைமும் விக்கெட் எடுக்கணும். ஸோ அந்த ஸ்ட்ரைக் ரேட்ன்ற பாருங்க, அது டேல் ஸ்டெயின். ஸோ இந்த மாதிரி நேம்ஸோட ஒரு 45 டெஸ்ட் ஆன பிளேயரை கம்பேர் பண்றாங்கன்னா ஒரு ஃபினாமினல் ஒரு வித்தியாசமான போலிங் ஆக்ஷன். அதுக்கு அப்பாற்பட்டு நான் சொன்ன மாதிரி ஸ்ட்ரைக் ரேட்டு, நிறைய அவே கேம்ஸ் தான் ஆடி இருக்காரு. இந்தியால நிறைய ஆடல, அப்படிதான் அவருக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். Probably he'll weigh up the options எப்படி ஆட போறாரு. டெஃபினெட்லி ஆன் his last லெக்ஸ்ன்னு சொல்லலாம்.
ஓகே சார், இப்போ இந்த மேட்சை தோத்தோம்னா கௌதம் கம்பீருக்கு இது ரொம்ப பெரிய ஒரு பிரச்சனையா இருக்குமா?
Okay, first half an hour 40-45 மினிட்ஸ்ல தெரிஞ்சிடும்னு நினைக்கிறேன் டெஃபினட்டா. ஏன்னா அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா ஹெவி ரோலர் போட போறாங்க, கொஞ்சம் ஃபிளாட்டன் ஆகும். ஹெவி ரோலர் போட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் ரிலேட்டிவ்லி லெஸ் டஃபா இருக்கும். ஸோ அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்மித் ஒரு குவாலிட்டி பிளேயர், ஹியூஜ் 100 வச்சிருக்காரு, நிறைய ரன்ஸ் வச்சிருக்காரு இந்த சீரீஸ்ல. ஸோ லேட்லி ஒரு 2-3 ஃபெயிலியர்ஸ் என்டியூர் பண்ணியிருக்காரு. ஆட்கின்சன் லாஸ்ட் இயர் ஒரு டெஸ்ட் மேட்ச் 100 வச்சிருக்காரு சம்மர்ல. ஸோ அவர் ஷெட்ல உட்காந்துன்னு இருக்காரு. ஸோ ஓவர் 10 நம்ம சென்னை சூப்பர் கிங்ல பார்த்துருவோம். You can hit a long ball. Of course அது T20 white ball, but cricketing instinct இருக்கு, அடிக்கிறதுக்கு வர அந்த இன்ஸ்டிங்க்ட் இருக்கு. அதை வந்து எப்படி இந்த டைனி பிட் ஆஃப் ப்ரெஷரை வெதர் பண்ணி ஆட போறான்னு பார்க்கணும். ஸோ அதுக்கப்புறம் அஃப்கோர்ஸ் டாஷ் டங் இருக்காரு. கிறிஸ் வோக்ஸ் வர அளவுக்கு கட்டாயமா ஒரு நிர்ணயிக்குமா என்னன்றது.
பாத்தீங்களா சார், ஒயிட்ஸை போட்டு நின்னுட்டாரு. மேபி ஒத்த கையோட ஆடிடுவார் போல.
ஆமா, வந்தாலும் வந்துருவார், சொல்ல முடியாது. எல்லாம் வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் பாயிண்ட்ஸ் இருக்குது இல்லைங்க. 3-1 வின் பண்ணீங்கன்னா வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் பாயிண்ட்ஸ் இருக்குது. Start of new cycle. So இந்தியாவோட வந்து அடிபட்டிருக்காங்க. இந்தியா டூர் பண்றச்செல்லாம் நம்ம ஏறி மிதிச்சிருக்கோம். ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு கமப்பன்ஸ் மாதிரி ஒரு ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி அந்த ஹோம் கண்டிஷன்ஸ்ல they're expected to win. அங்க அந்த கான்டெக்ட்ல பாக்குறது தான் இந்தியாவோட ஃபைட் பேக் ஃபினாமினலா இருக்குது. எவ்வளவு பேட்டிங் சக்சஸ், நிறைய செஷன்ஸ் வின் பண்ணிட்டா கூட 20 விக்கெட்ஸ் கண்டினியூஸா ரிப்பீட்டடா எடுக்க முடியாதனால தான் நம்ம சஃபர் பண்றோம். எல்லா ஏரியாஸ்லயும் டிக் பண்ணா கூட அந்த 20 விக்கெட்ஸ்க்கு இந்த போலிங் ஆர்சனல் இல்லைன்ற மாதிரி இருக்குது.
ஆமா சார்,
போலர்ஸ்
மொதல் டெஸ்ட்ல இருந்து எல்லாருமே மொதல் டெஸ்ட்ல இருந்து எல்லாருமே வைக்கிற ஒரு குற்றச்சாட்டு கம்பீர் மேல, நீங்க ஏன் ஒரு டீமை வந்து 20 விக்கெட் எடுக்கிற மாதிரியான ஒரு டீமை ரெடி பண்ண மாட்டேன்றீங்க அப்படிங்கிறது தானே சார்?
யா, இருக்கலாம். அது கூட அன்ஜஸ்டிஃபைடு கூட இல்லைன்னு கூட சொல்ல முடியாது. ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா குல்தீப் ஆடி இருக்கணும், டெஃபினட் லார்ட்ஸ்லயோ 1 ஆர் 2 கேம்ஸ்ல ஆடி இருக்கணும். காத்துல ஒரு டிஃபீட் பண்ணார். இங்கிலீஷ்மெண்ட்டுக்கு அந்த அளவுக்கு லெக் ஸ்பின் ஆடி அவ்வளவு பழக்கம் இல்லை. ஷேன் வார்ன் நிறைய சக்சஸ் என்ஜாய் பண்றாரு. குல்தீப்பும் லேட்லி பாத்தீங்கன்னா ஓவர் பீரியட் ஆஃப் டைம் நிறைய ஃபிஸ் இருக்குது பந்துல. பிச் ஆனோன்னு நல்லா ஸ்பைட்ஃபுல்லா ஃபாஸ்டா வருது. முன்னாடி அவரோட மேல குற்றச்சாட்டு என்னன்னா நிறைய பாடி அவர் ஆக்ஷன்ல போட மாட்டார், கொஞ்சம் பந்து ஸ்லோவா வருது. காத்துல மிஸ்ரீட் பண்ணலாம் கூட விக்கெட்ல ஆடிடலாம், அந்த அளவுக்கு ஸ்லோனஸ் இருக்கிறதுனால அட்ஜஸ்ட் பண்ணி ஆடிடலாம்னு அதெல்லாம் நிறைய கரெக்ட் பண்ணி அவரோட சக்சஸ் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த கான்டெக்ட்ல அவரை ஒன்ஸ் ஆர் டுவைஸ் அந்த டீம் காம்பினேஷன் ஒரு 30-40 run Nitish Reddy, lower order players இருந்து ஷார்துல் தாக்கூர் அவங்க இவங்ககிட்ட இருந்து எதிர்பார்த்து பெருசா போலிங்கும் அவங்க பண்ணாம எவென்ச்சுவல் அனாலிசிஸ் ஹைண்ட் சைட்ல பாத்தீங்கன்னா குல்தீப்பே ஆடி இருக்கலாம்னு நிறைய பேர் தோன்றுது. ஸோ அதுதான் வந்து உங்களுக்கு அந்த நீங்க வந்து ஹைண்ட் சைட் வந்து 2020 எல்லாருக்கும் அந்த பண்டிட் மாதிரி உட்காந்து ஸ்டூடியோல யார் வேணா என்ன வேணா பேசலாம். பட் உங்களுக்கு அந்த சேலஞ்ச் என்னன்னா முதல்ல அந்த டிசிஷன் எடுக்கணும். நீங்க எந்த குதிரையை பேக் பண்றீங்களோ இன்ஸ்டிங்டிவா உங்களுக்கு இன்ட்யூட்டிவா அந்த இன்டெலிஜென்ஸ் அந்த ஃபீலோட பேக் பண்ணணும். அதுக்கப்புறம் அப்கோர்ஸ் நீங்க you can only hope and pray as a coach, ஒன்றும் பண்ண முடியாது. பட் அந்த ஒரு டீம் செலெக்ஷன்ல நீங்களே உங்களுக்கு நல்ல சான்ஸ் கொடுத்துக்கிறீங்களா, அந்த ப்ராபபிலிட்டி அது கொடுத்துக்கிறீங்களா இல்லையான்னு கேட்டீங்கன்னா ஒன்ஸ் ஆர் டுவைஸ் இந்தியா வந்து புக்கை பிளாட் பண்ணிட்டாங்க டீம் செலெக்ஷன்ல சரியா பண்ணாதனால. அதனால தான் கொஞ்சம் தேங்கி கிடக்குறாங்க. பட் எல்லாமே மாறலாங்க. இன்னைக்கு 4 ஓவருக்கு அப்புறம் நியூ பால் இருக்குது. ஓகே, ஹெவி ரோலர் போட்டு பிளாட்டன் ஆனா கூட நியூ பால் இருக்குது, பார்க்கலாம். நிறைய வாட்டி நம்ம பார்த்துருக்கோம் விக்கெட்ஸ் கிளஸ்டர்ல விட்டுருக்கோம். நம்ம பர்டிகுலர்லி இந்தியா விட்டுருக்கோம். இங்கிலீஷ்மேன் ஓரளவுக்கு அவங்க ஒரு டெய்ல் வேக் ஆகி கார்ஸ் எல்லாம் கூட 2-3 வாட்டி நல்லா ஆடி இருக்காரு. ஸோ அவங்க டெய்ல் கொஞ்சம் வேக் ஆகுது அந்த ஃபைட் பண்றது. அவங்களுக்கு நான் சொன்ன மாதிரி 1 ஆர் 2 பிளேயர்ஸும் ஆடி அடிச்சிருக்காங்க. ஸோ ஸ்லைட்லி அவங்களுக்கு கொஞ்சம் எட்ஜ் இருக்குன்ற மாதிரி தான் அந்த ஃபேஸ் ஆஃப் it இருக்கு. பட் மனசு ஏங்கினாலும் இந்தியன் வின்னுக்கு கோல்டா இம்பர்சனலா டீடாஷ்டா பாத்தீங்கன்னா ப்ராபப்ளி இங்கிலீஷ்மேனுக்கு ஒரு டைனி எட்ஜ் இருக்குது. ஏன்னா நேத்திக்கு அந்த மொமெண்டம் ஃப்ளோல ஆடி தான் இந்தியா கூட வின் பண்ணியிருந்தாலும் பண்ணிருக்கலாம். இந்த பிரேக்குக்கு அப்புறம் இந்த ரோலர் இருக்குது, இந்த எஃபெக்ட் நியூ டேல ஒன்றும் பெருசா பிரமாதமா இல்லை. 30-35 ரன்னுன்றது அது இங்கிலீஷ்மேன் எப்படியா ஸ்கிராம்பிள் பண்ணி எப்படியான்னு வின் பண்றதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிரேட்டரா இருக்குன்ற மாதிரி இருக்கு.
கடைசி மினிட்ஸ்ல போட்டா அந்த பவுலிங்கே பாத்தீங்கன்னா ரொம்பவே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிச்சுல சார் பிளேயர்ஸ் எல்லாருமே. பெத்தல் அடிப்பார்னு பார்த்தோம், பெத்தலும்.
ஆமா ஆமா பெத்தல் ரொம்ப ஆர்டினரி ஷாட்டுங்க, ரொம்ப இன்எக்ஸ்பீரியன்ஸ் ஷாட். அவர் மேல நிறைய இன்வெஸ்ட் பண்றாங்க. நியூசிலாந்துல ஆடினாரு, ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல 100 அடிக்காத பிளேயரை அந்த அவங்க டீம் மேனேஜ்மெண்ட் ஸ்டோக்ஸும் மெக்காலமும் அவர் மேல இன்வெஸ்ட் பண்றாங்க. மிடில் ஆர்டர்ல ஒரு லெஃப்ட் ஹேண்டர்ன்ற மாதிரி. ஓகே, ஃபியூச்சர்ல பெரிய பிளேயரா வரலாம், நல்ல ரா மெட்டீரியல் எல்லாம் இருக்கு. விஷயம் தெரியாம பேக் பண்ண போறதில்ல. பட் இந்த சர்க்கம்ஸ்டான்ஸ்ல நேத்திக்கு பேட்ல பாலே படல, போதாத்துக்கு 5 பால் 31 ரன்ல அந்த மொமெண்டம் போயிடுச்சு. அவர் வந்ததுக்கு அப்புறம் அந்த ஃப்ளூவன்சி மொமெண்டம் போனதுனால கொஞ்சம் ரூட் கூட அப்செட் ஆயிட்டு அவுட் ஆயிருக்கலாமா இருக்கும். அது ஒரு மென்டல் இதுதான். ஸோ ரூட் ரொம்ப வைட்டல் ஸ்டேட்ல நமக்கு அவுட் ஆனது வரப்பிரசாதமா போயிட்டு அதுக்கப்புறம் கிருஷ்ணா ரொம்ப பியூட்டிஃபுல்லா ஓடி வந்து ஓடி வந்து நார்மலா பேக் ஆஃப் லெங்த் தான் அடிப்பாருன்னு நேற்று கொஞ்சம் மேலேயும் போட்டு அந்த பேஸும் ஹாஸ்டிலிட்டி ஃபயர் எல்லாமே இருந்தது. அட்டகாசமா கேம்குள்ள எடுத்துன்னு வந்தாங்க. ஸோ ஈவினிங் செஷன் பர்டிகுலர்லி ரொம்ப எக்ஸிலரேட்டிங்கா இருந்ததுங்க, ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருந்தது ஈவினிங் செஷன். இந்தியாவோட ஃபைட் பேக்கு காண கண்கோடி வேண்டும்ன்ற மாதிரி இருந்தது டெஃபினட்டா.
Okay sir. சரி, இன்னைக்கு ஒரு மணி நேரத்துலேயே மேட்ச் முடிஞ்சிரும், ஸ்டார்ட் ஆன ஒரு மணி நேரத்துல முடிஞ்சிரும்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறது. ஃபோர்காஸ்ட் எதுவும் வந்துட்டு வெதர் கண்டிஷன்ஸ் வந்து எதுவும் இன்னைக்கு மேட்சே நடக்க முடியாத லெவலுக்கு மழை இருக்கும் அந்த மாதிரி எதுவும் இருக்கா சார்?
அப்படிலாம் இல்லைன்னு நினைக்கிறேன் டெஃபினட்டா. இங்கிலாந்துல அந்த மாதிரி நடக்கவே எப்ப பார்த்தாலும் ஷவர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா, எப்ப பார்த்தாலும் இங்கிலீஷ் மேன் பாத்தீங்கன்னா ஒரு அம்ரெல்லா இல்லாம போவே மாட்டான். சம்மர்னும் அம்ரெல்லா எடுத்து சுத்திட்டு இருப்பான். எப்பவுமே ஒரு வெதருக்கோ சுருமே ட்ரெஸ் பண்ணிக்கிறதுக்கு ஒரு ஸ்பேர் க்ளோதிங் வச்சுன்னு இருப்பான். அந்த மாதிரி அவங்க ஊரே அந்த மாதிரி ஜாகிரபிக்கலி பொசிஷன்டு. ஸோ அந்த கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா ஃபினாமினலி அட்வான்ஸ்டு கண்ட்ரி வேற, நல்ல ட்ரைனேஜ் அது இதெல்லாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கிறதுனால பெருசா அப்செட்டிங்கா இருக்காது மேட்ச். ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் நின்றாலும் திருப்பி கிளவுட் கவர்னுவான், அது போயிடும். திருப்பி அந்த ஏரியால மட்டும் லோக்கலைஸ்ட் ரெயின்னுவான். ஸோ நிறைய வெதரை பத்தியே எப்போ பார்த்தாலும் பேசிட்டு இருக்கிற உலகத்துல they are prepared for it. So full டேலாம் போவாதுன்னு நினைக்கிறேன். டெஃபினட்டா ஃபுல் டே போவே போவாது.
Okay sir.
Result இருக்கு டெஃபினட்டா, எவ்வளவு சீக்கிரமா இருக்குன்றது தான் கேள்வி.
சரி சார், உங்க கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி சார். நாளைக்கு பார்க்கலாம்.
சந்தோஷ்.